வணக்கம். ஆஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே நண்பர்களே, இந்த புத்தம் புதிய வீடியோல உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு குரு பகவானுடைய அதிசார பயிற்சி பலன்கள். மிதுன ராசியில் தற்சமயம் இருக்கக்கூடிய குரு பகவான் கடகத்திற்கு அக்டோபர் எயிட்டீன்த் வந்து டிசம்பர் தேர்டு வரைக்கும் அங்கேயே இருந்து மறுபடியும் மிதுனத்துக்கு போறார். இந்த நாட்கள் ஐம்பது நாட்கள் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பாக்குற இந்த நிலைமையில kanni ராசிக்கு இது எப்படி இருக்குங்கிறத பத்தி நீ பார்ப்போம். kanni காலபுருஷனின் ஆறாம் வீடு, உத்திரம் அஸ்தம் சித்திரை மூன்று நட்சத்திரங்கள் உள்ள இந்த வீடு. அற்புதமான புதன் பகவான் ஆட்சியும் பெற்று உச்சமும் பெறக்கூடிய மிக சிறப்பான ஒரே வீடு kanni. இந்த கன்னிக்கும் குருக்கும் ஆகாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனா kanni ராசிக்கு பத்தாம் இடத்துல இப்போ மிதுனத்துல குரு இருக்கிறத விட kanni ராசிக்கு பதினோராம் வீடு சொல்லக்கூடிய கடகத்துல குரு இருக்கிறது யோகம். எப்பவுமே குரு லாபஸ்தானத்துல இருக்கிறது, தனகாரகன் லாபஸ்தானத்துல உட்கார்றது மிகப்பெரிய யோகம். அந்த வகையில kanni ராசிக்கு குரு இருக்கக்கூடிய அந்த வீடு அதிசாரத்துல வரக்கூடிய குரு இன்னும் விசேஷம். உச்சம் பெறார் அந்த இடத்துல அதை விட விசேஷம். இது மிகப்பெரிய பலன். அப்படி இருக்கிற சமயத்துல என்னென்ன மாதிரியான நல்லது நடக்கும் அப்படின்னு பார்க்கணும். பொருளாதார நிலை தான் நம்ம முதல்ல எடுக்கணும். குரு பகவான் தனம் தனகாரகன், தனத்துக்கு சொந்தமானவர், பணத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம் குரு மட்டுமே. அப்ப பிரகஸ்பதின்னு சொல்லக்கூடிய தேவகுரு இந்த கன்னிராசினியர்களுக்கு எந்த மாதிரியான பண பிரச்சனைகள் கடன் தொல்லைகள் இருந்தாலும் கூட இந்த காலகட்டங்கள் அக்டோபர் எயிட்டீன்ல இருந்து டிசம்பர் த்ரீக்குள்ள கண்டிப்பா அந்த கடன் பிரச்சனைகள் முழுவதுமாக அகலும். இதுல குரு ஒரு முழு சுபகிரகம். குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கிற பார்வைக்கு பலம் அதிகம். அந்த வகையில குரு தன்னுடைய அஞ்சாம் பார்வையால உங்களுடைய மூன்றாம் வீடு விருச்சிக ராசியும், தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ஐந்தாம் வீடு மகர ராசியும், தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால மீனராசி, அதாவது உங்களுடைய ஏழாம் வீட்டையும் பார்க்கிறார். இதனால என்ன பலன்கள்? முதல்ல உங்களோட விருச்சிக ராசி உபஜயஸ்தானம்னு சொல்லுவோம். அதாவது புதன் பகவானுக்கு செவ்வாய் ஆகாது, செவ்வாய் தான் விருச்சிக ராசி. ஜென்ரலாவே kanni ராசிக்கு முயற்சிகள் எடுத்தாலும் அது ரொம்ப இழுக்கும். அதாவது ஒரு பத்து தடவை முயற்சி எடுத்தால்தான் ஒரு விஷயம் நடக்கும். இது பொதுவிலேயே புதனுக்கு எப்பவுமே புத்தி கூர்மை அதிகங்கிறதுனால ஏதாவது குறுக்கு வழியில போய் ஏதாவது சாதுரியமா பண்ணி சரி பண்ணலாமான்னு பார்ப்பாரு புதன். தனித்த புதனா இருந்தா அதை பார்க்க மாட்டார். உங்க பிறப்பு ஜாதகத்துல உங்க பிறப்பு ஜாதகத்துல பாவ கிரகத்தோட சேர்ந்த புதன் இதை பண்ணுவார், உங்களோட மைண்டை மாத்துவார். இது ஏதாவது இப்படி பண்ணலாமா, குறுக்கு வழியில போகலாமா, அதை சாதிக்கலாமா, இதை சாதிக்கலாமா பண்ணுவார்.
நம் எல்லோருக்குமே மனிதனுக்கு ஏற்படக்கூடிய அத்தனை கெட்ட விஷயங்களும் நமக்கு கிரக பிரச்சனைகள், கிரக சஞ்சாரங்கள் சரியில்லைன்னா, தசாபுக்திகள் சரியில்லைன்னா, விநாச காலே விபரீத புக்தி. நமக்கு நேரம் சரியில்லைன்னா கோயிலுக்கு போக மாட்டோம், சாமி இல்லைன்னு சொல்லுவோம், படிப்போம், தாய் கூட சண்டை போடுவோம், கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுவோம், வேலையை செய்ய மாட்டோம். நமக்கு நேரம் சரியில்லைன்னு அர்த்தம். நமக்கு நேரம் சரியிருந்ததுன்னா இது அத்தனையும் இருக்காது. பைசா இல்லைனாலும் சந்தோஷமா இருப்போம், பிரியமா இருப்போம், ஜனங்களும் நம்மள்ட்ட சந்தோஷமா இருப்பாங்க. இதெல்லாம் நேரம் சரியில்லைன்னா வாயில வர வார்த்தை சரி இருக்காது. இதெல்லாம் காரணம். ஒட்டு மொத்தத்துல கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும்? அதிசார பயிற்சியினால பொருளாதாரத்தை பத்தி தான் பேசணும். வேலை பார்க்கிற இடத்துல இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு பெரிய உயர்வு கிடைக்கும்னு சொல்லப்படுது. அதாவது எனக்கு வந்து நான் ரொம்ப வருஷம் ப்ரமோஷன் கிடைக்கல சார், மூணு வருஷமா டினை பண்ணிட்டாங்க சார், வேற வழி இல்லாம வேலை செய்யறேன். ஒண்ணு இந்த கம்பெனிலேயே பெரிய அளவுல ப்ரமோஷன் கிடைக்கும், இல்லை அடுத்த கம்பெனி பெரிய இதோட பெரிய போஸ்ட்ல வேலை வாங்கி கொடுத்துரும். அதே மாதிரி உங்களுடைய மூன்றாம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதனால பெரிய லாபம் என்னன்னா, நீங்க எந்த முயற்சியை கொஞ்சம் பண்ணாலும் கூட அது நிறைவேறும். உபஜயஸ்தானம்ங்கிறதுனால உங்களோட அக்கா தங்க அண்ணா தம்பி கிட்ட நல்ல உறவு வரும். அதே மாதிரி உங்களுடைய பார்ட்னர்ஸ் கிட்ட நல்ல ரிலேஷன்ஷிப்பு, அதே மாதிரி உங்களுடைய என்ன சொல்றது தைரியம், அது மிகப்பெரிய அளவுல கால்குலேட்டடா இருக்கும். கண்ணாப்பினா தைரியம் இல்லாம கால்குலேட்டடான தைரியம் இதெல்லாம் இருக்கும். அதே மாதிரி குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வையால் உங்களுடைய மகர ராசி அஞ்சாம் வீட்டை பார்க்கறதுனால பூர்வ புண்ணியஸ்தானத்தை என்னைக்கு குரு பார்க்கிறாரோ அன்னைக்கே கன்னி ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து குழந்தையில்லா தம்பதிகளுக்கும் குழந்தைகள் பிறக்கும். இந்த அக்டோபர் பதினெட்டுல இருந்து டிசம்பர் ஏழுக்குள்ள ஒரு குட் நியூஸ் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்கு. இது ஒண்ணு. இது தனிப்பட்ட ஜாதகத்துல உங்க ஜாதகத்தை நான் பார்க்கணும். இதுக்கே இப்படி சொல்றேன்னா தனிப்பட்ட ஜாதகத்தை இன்னும் துல்லியமா சொல்ல முடியும். அதுக்கு உங்க ஜாதகத்தை பார்த்தாதான் நீங்க ஃபீஸ் கட்டின அப்புறம் ஆன்லைன் கன்சல்டேஷன் கொடுத்து இந்த விட பிரமாதமா உங்களுக்கு நான் பார்த்து தர முடியும், உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனை இருந்தாலும். அதே மாதிரி அடுத்தது கன்னிராசி என்பவர்கள் அஞ்சாம் வீட்டை பார்க்கக்கூடிய அந்த குருவினால, அதுவும் உச்சம் பெற்ற ஸ்தானத்திலிருந்து அஞ்சாம் வீட்டை பார்க்கும்போது எண்ணற்ற பலன்கள் உண்டு. ஹெல்த்ல இருந்து ஆரம்பிச்சு நீங்க ஃபேஸே மாறும், தேஜஸ் ஆகும், எல்லாம் நடக்கும். இங்க பாருங்க. அதற்கு அடுத்தபடியாக குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக மீனராசியை பார்க்கும்போது அது உங்களுடைய ஏழாம் வீடுங்கிறதுனால இங்கதான் யார் யாரு கன்னிராசியிலிருந்து காதலிக்கிறேன், திருமணமா மாறல, திருமணம் ஆயிடுச்சு, ஒத்துமையா இல்ல, டைவர்ஸ் ஆக போகுது, குழந்தை பிறக்கல, இது எல்லாருக்கும் காதலிக்கிறவங்களுக்கு திருமணமும், திருமணம் பண்றவங்களுக்கு நல்ல குழந்தையும், நல்ல உறவினர்கள் ரெண்டு சைடும் நல்ல ஒத்துமையா இருந்து அப்படிலாம் அந்த மாதிரி டூர் போறது, ஃபேமிலி ட்ரிப்பு போறதெல்லாம் நடக்கும். அக்டோபர் எயிட்டீன்ல இருந்து டிசம்பர் மூணுக்குள்ள நடக்கும். ஒட்டுமொத்த கன்னிராசி அன்பர்களுக்கு பெரிய அளவுல நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கு. அதுல முக்கியமான விஷயங்கள் இந்த ஒன்பதாம் பார்வை தான். இந்த ஒன்பதாம் பார்வை பாக்கியஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் எண்ணற்ற பலன்களை தருகிறார். குரு பலன்ல கொஞ்சம் நஞ்சம் சொல்லிட முடியாது. மனசுல நிம்மதின்னு சொல்றோம். யார் யாருக்கு மனசுல நிம்மதி இருக்கோ அவன் எல்லாருமே ராஜா தான்.
ராஜாவாக இருந்தும் மனசுல நிம்மதி இல்ல, அவன் வேஸ்ட் தான். இதுதான் வாழ்க்கையுடைய தத்துவம். நீங்க நிம்மதியா இருக்கீங்களா? எவ்வளவு சம்பளம் தானே, நீங்க நிம்மதியா இருக்கீங்கன்னா அதான் முக்கியம். வாழ்க்கையில எந்த பதவியில எத்தனை பணம் வச்சிருக்கோங்க அதெல்லாம் முக்கியம் இல்லை. ராத்திரி தூங்க போகும்போது நிம்மதியா இருக்கா, ஐயோ இதான் நடந்துருமா காலைல அப்படின்ற பயம் இல்லாம வந்தோம்னா your living your லைஃப்னு அர்த்தம். யார் வந்தா உங்களுக்கு ரிலாக்ஸ்டா இருக்கோ, யாருக்கிட்ட பேசினா உங்களுக்கு மனசு சுமை இறங்குதோ, யார்கிட்ட அன்பா பேசுவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்களோ அவங்கள்ட்ட பேசுங்க. கண்டிப்பா உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய பாரங்கள் எல்லாம் இறங்கும். அதே மாதிரி கன்னிராசி என்பவர்கள் கடைபிடிக்க வேண்டிய பரிகாரங்கள், புதன் பகவானுடைய ராசி, புதன் உச்சம் பெறக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால நரசிம்ம பெருமானுக்கு கல்லுப்பு சாத்துவது மிகப்பெரிய புண்ணியத்தை தேடித்தரும், கர்மாவை மாற்றி அமைக்கும். ஒழுங்கு மரியாதையா அசைவ உணவு இல்லாம நரசிம்ம சுவாமி திருவல்லிக்கேணியில கூட இருக்காரு, பார்த்தசாரதி கோவில்ல நரசிம்ம சுவாமியை வழிபடும் பொழுது நீங்க நினைச்சு பாக்குறது, நினைச்சே பார்க்க முடியாத நல்லதெல்லாம் கூட நடக்கும். இது சத்தியமே. அதனால பக்தி யாரையும் வீணடிச்சது இல்லை. சாமி கிட்டே இழுத்து அவர் ப- மடியிலே உட்கார வச்சிருக்கிற தவிர பக்தி யாரையுமே ஆண்டவனோ பக்தியோ கெட்டது செஞ்சதில்லை. இந்த நம்பிக்கையோட கண்டிப்பா நீங்க ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் குருமார்களை வணங்க வேண்டும், குருமார்களுக்கு ஏதாவது தானங்கள் செய்ய வேண்டும், அதே மாதிரி சத்யநாராயண பூஜை செய்ய வேண்டும். சத்தியமாக உங்கள் வாழ்க்கை மாறும். கன்னிராசி அன்பர்களே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும், கவலையே தேவையில்லை. நாளை நமதே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மறுபடி வேறொரு சந்தர்ப்பத்துல வேறொரு வீடியோல உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.